Hi friends, welcome to our channel. நம்ம லாஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா தமிழுடைய syllabus wise where to study பார்த்தோம். Then out of source books list வந்து பார்த்தாச்சு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா GSக்கும் வந்து out of source book list and where to study syllabus wise where to ஸ்டடியும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து மேக்ஸ் தான். சரிங்களா? ஸோ மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 25 அவுட் ஆஃப் 25 வந்து ஈஸியாகவே எடுக்கலாம். சரிங்களா? இல்லைன்னா 20+, சரிங்களா? 20+ வந்து ஈஸியாக எடுக்கலாம் ஒரு சிலர். சரிங்களா? ஸோ இப்போ இந்த 25மே எடுக்கிறது தான் நம்மளுடைய எய்மாக இருக்க போகுது. ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சி மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்ரோச் பண்ணலாம், சரிங்களா? ஸ்கூல் புக்கில் எங்கே படிக்கலாம், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் சோர்ஸ் புக் எங்கே படிக்கலாம். ஸோ அதை பற்றியுடைய டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து தமிழும் முடிச்சிட்டோம், GS உம் முடிச்சிட்டோம், இப்போ வந்து ஆப்டிடியூட். சரிங்களா? ஸோ மேக்ஸும் பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ TNPSC 2026 வரக்கூடிய குரூப் 4ல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக மார்க்ஸ் ஃபுல் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணி பாஸ் பண்ணக்கூடியது தான் வந்து நம்ம மெத்தட்ஸ் தான் வந்து படிச்சுட்ருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த மெத்தட்லலாம் படிச்சோன்னா ஈஸியாக நம்ம பாஸ் பண்ணலாம். சரிங்களா? மார்க்ஸ் வந்து நம்ம ஸ்கோர் பண்ணலான்ற மாதிரி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ தமிழ் வந்து முடிச்சிட்டோம். சரிங்களா? தமிழ் முடிச்சாச்சு, ஜென்ரல் ஸ்டடீஸ் முடிச்சாச்சு. இப்போது மேக்ஸுடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துருவோம். ஸோ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சமச்சீர் புக் ப்ளஸ் சோர்ஸ் புக் தான். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய டவுட்ஸ் என்னென்னா, டிஎன்பிஎஸ்சி மேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மார்க்ஸ் எப்படி எடுக்கிறது, ஸோ என்ன புக்கு படிக்கணும், ஸ்கூல் புக் போதுமா, சரிங்களா? ஸோ ஸ்கூல் புக்கை தாண்டி என்ன புக்கெலாம் படிக்கணும், சரிங்களா? இதெல்லாம் வந்து டவுட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புக் சோர்ஸ் தான் பார்க்க போகிறோம். புக் சோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சமச்சீர் புக்கு 6 to 10 வந்து ஃபஸ்ட் நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா படிக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து ரிலேட்டடாக வந்து 6 to 10 வந்து எங்கே கவர் ஆகுது, சரிங்களா? ஸோ அந்த கவர் ஆகக்கூடிய அந்த பார்ட் வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா previous year question papers. So previous year question பேப்பர்ஸில் இப்போ நம்மளுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் எல்லாமே அவைலபிள், நிறைய சேனல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க நமக்கு லாஸ்ட் 10 இயர் கொஷின் பேப்பர்ஸ். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டாபிக் வைஸ் இருக்கக்கூடிய கொஷின் பேப்பர்ஸை கலெக்ட் பண்ணிவிட்டு ஸோ நாம் வந்து அதில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில், சரிங்களா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் நம்ம சால்வ் பண்ணி பார்க்கும்போது டிஃப்ரென்ஸ் மெத்தடில் வந்து நமக்கு ஆன்சர் வந்து நம்ம ஈஸியாக பண்ணலாம். சரிங்களா? ஒவ்வொரு கொஷினும் ஒவ்வொரு மாடலில் இருக்குங்களா? ஸோ அந்த ஒவ்வொரு மாடல் கொஷினும் வந்து ஈஸியாக எப்படி சால்வ் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ நமக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா out of source book. So out of source புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எதுன்னா RS Agarwal தான்.
சரிங்களா? ஸோ ஆர்எஸ் அகர்வாலையும் ஃபுல்லாக வந்து பார்க்க வேண்டாம் நம்ம. ஸோ இப்போ நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை புக் வைஸ் பார்த்தாச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஆர்எஸ் அகர்வால் புக்கில் எப்படி படிக்கணும்னா, ஸோ ஆர்எஸ் அகர்வால் புக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த எக்ஸாமில் வந்து எஸ்எஸ்சியில் கேட்டிருக்காங்க, ஹெச்எஸ்சியில் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த கொஷின்ஸ்லாம் மட்டும் நம்ம எடுத்து சால்வ் பண்ணி பார்த்தோம்னா ஈஸியாக நமக்கு வந்து ஆன்சர் வரும். சரிங்களா? ஸோ அந்த மெத்தடில் இருக்கக்கூடிய கொஷின்ஸில் வந்து பார்த்துட்டு வந்தாலே நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஆர்எஸ் அகர்வாலில் இருக்கக்கூடிய புக்ஸ், ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருக்கக்கூடிய சம்ஸும் நாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ அதுலேயும் வந்து இயரில் சம் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய மேக்ஸ் புக் எதுனா ஹரிஹன் புக். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு, ஸோ நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா railway exam, SSC exam, so இதனுடைய previous year question papers. So இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்எஸ் அகர்வால் புக்லேயே வந்து நம்ம சால்வ் பார்த்துடலாம் அதை. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் இன்னொன்று என்னென்னா டிஎன்பிஎஸ்சி A to Z புக்குன்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? அதுவும் மேக்ஸ் ரிலேட்டட் தான் கொடுத்துருக்காங்க. ஆத்தர் நேம் கார்த்தின்னு நினைக்கிறேன் நான், கரெக்டாக தெரியல. ஸோ டிஎன்பிஎஸ்சி A to Zன்னு ஒரு புக் இருக்குது. ஸோ அதுக்கு அதை வந்து நம்ம ரிவிஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த புக்ஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் வந்து சீக்கிரமாக வந்து அப்லோட் பண்ணிடுறேன். சரிங்களா? டெலகிராமில். ஸோ அதே மாதிரி வந்து GSல இருக்கக்கூடிய புக்ஸும் நான் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ GS and மேக்ஸுடைய out of source book list வந்து நம்ம அப்லோட் பண்ணிவிடுவோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம SYLLABUS அனாலிசிஸ் பார்க்க போகிறோம். ஸோ SYLLABUS அனாலிசிஸில் வந்து பார்த்திங்கன்னா so aptitude and mental ability டாப்பிக்கில் என்னெல்லாம் வரும்னா simple interest, percentage, HCF, LCM, ratio and proportions, simple interest, compound interest, area வந்து வால்யூம், டைம் அண்ட் ஒர்க். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்டிடியூடில் வரப்போகுது. சரிங்களா? Logical reasoning. So logical ரீசனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா puzzles dicing, visual reasoning, alpha numeric reasoning, number series. So இது இந்த அஞ்சு டாப்பிக்குமே வந்து பார்த்திங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங், ஸோ ரீசனிங்கில் வந்து கவர் ஆகிடும் வந்து. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி மேக்ஸுடைய WHERE TO STUDY தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த WHERE TO STUDY வந்து பார்த்திங்கன்னா 6 to 10 வந்து ஃபுல்லாக கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நியூ புக் ரிலேட்டட் தான் இது. சரிங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சிம்பிளிஃபிகேஷன். ஸோ சிம்பிளிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா டாபிக் வைஸ். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய லெசன் நேம். சரிங்களா? ஸோ லெசன் நேம் கொடுத்துருக்கோம். ஸோ அதனுடைய பேஜ் நம்பர். சரிங்களா? ஸோ பேஜ் நம்பர் வந்து இங்கே மென்ஷன் ஆகிருக்கும். ஸோ பேஜ் வைஸ் வந்து நீங்கள் அனலைஸ் எடுத்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து நம்ம படிச்சிடலாம். சரிங்களா? ஸோ சிம்பிளிஃபிகேஷன் எடுத்துட்டோம்னா 6th term 1லேருந்து ஸோ நெக்ஸ்ட் வந்து 9th book வரைக்கும் இருக்குது. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பேஜ் வைஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஈஸியாக பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து LCM HCF. So அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஸ்டாண்டர்டு, அதனுடைய lesson name, next page number, percentage, ratio and proportions, profit and loss, discount, time and work, next area and volume, APGP, Arithmetic process and geometric process. So இது எல்லாமே முடிச்சிட்ட பிறகு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ், சரிங்களா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ குரூப் 4ல் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இயர் வைஸ் வந்து 25 கொஷின்ஸ் இருக்க போகுது, சரிங்களா? ஸோ அதை ஒவ்வொரு கொஷின் பேப்பராக வந்து நம்ம SYLLABUS முடிச்சுட்டு, ஸோ இப்போ சிம்பிளிஃபிகேஷன் முடிச்சிங்கன்னா ஸோ சிம்பிளிஃபிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இந்த டாபிக் வைஸ், சரிங்களா? ஸோ ப்ரீவியஸ் கொஷினில் இருக்கக்கூடிய நம்ம சிம்பிளிஃபிகேஷன் முடிச்சோன்னா அந்த சிம்பிளிஃபிகேஷனுடைய ரிலேட்டடாக வந்திருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே நம்ம சால்வ் பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து குரூப் 2லையும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி குரூப் 2ல் தனியாக, குரூப் 2 ஏல ஃபஸ்ட்டில் குரூப் 2 தனி, குரூப் 2 ஏ இல்லைங்களா? ஸோ அந்த கொஷின் பேப்பர்ஸையும் நம்ம ஓல்ட் கொஷின் பேப்பர்ஸையும் நம்ம ரிவிஷன் பண்ணோன்னா லாஸ்ட் 10 இயர்ஸ் பிஃபோரில், சரிங்களா? ஸோ அந்த கொஷின் பேப்பர்ஸையும் நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ ரிப்பீட்டட் கொஷின்ஸ் வந்தாலும் நம்ம ஈஸியாக போட்டுடலாம். வந்து பார்த்திங்கன்னா group 2 and group 2A, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து குரூப் 4. ஸோ இது மூணுத்தையும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி ரிவிஷன் பண்ணிகிட்டே வரலாம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் 10 இயர்ஸ் கொஷின் பேப்பர்ஸையும் எடுத்து நம்ம சால்வ் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழுடைய WHERE TO STUDY complete பண்ணிட்டோம். GS உடைய WHERE TO STUDY and maths உடைய WHERE to ஸ்டடியும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. OUT OF SOURCE BOOKஸும் வந்து நம்ம பார்த்துட்டோம், சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா OUT OF SOURCE BOOK வந்து என்ன அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷனும் கிடச்சிருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கிளாஸஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வீடியோஸில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதனுடைய PDF வந்து டெலகிராமில் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.